கல்வியில் தமிழ்நாடு பெற்றிருக்கக்கூடிய எழுச்சியை பொறுத்துக் கொள்ள முடியாமல் கல்விக்கு தடை ஏற்படுத்த நடுவண் அரசு முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், கல்வியில் சிறந்த தமிழ்நாடு கல்வியில் உயர்ந்த தமிழ்நாடாக மாறும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
ஒருவேளை உணவு தராததாலேயே, மாதம் ஆயிரம் ரூபாய் தராததாலேயே என்ன பெரிய மாற்றம் வந்துடுன்னு சிலர் நினைக்கலாம். காலை உணவு திட்டம் அறிமுகமானதிலிருந்து மாணவருடைய வருகை அதிகரிச்சிருக்கு. புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டங்கள் செயல்பாட்டுக்கு வந்ததிலிருந்து பிளஸ் டூ படித்த மாணவர்களை எழுபத்தி ஐந்து விழுக்காடு மாணவர்கள் உயர்கல்வியில சேர்றாங்க. குறிப்பா பெண்கள் உயர்கல்வியில சேர்வது அதிக அளவு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. அரசு பள்ளியில படிச்ச ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு மாணவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகள்ல முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களுக்கு படிக்க போயிருக்காங்க. இன்னைக்கு கல்வியில தமிழ்நாடு பெற்றிருக்கக்கூடிய எழுச்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள் திரும்பி பார்க்குது. நம்மளோட திட்டங்களை அவங்க மாநிலங்களை செயல்படுத்த ஸ்டடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த எழுச்சியை பொறுத்துக்க முடியாம தான் கல்விக்கு தடை ஏற்படுத்தலாம்னு ஒன்றியத்துல நினைக்கிறாங்க. நம்முடைய வளர்ச்சியை பார்த்து ஒதுக்க முடியாம தடை ஏற்படுத்தக்கூடிய சிலருக்கு பயத்தை வரவழைக்கணும். நிச்சயம் நம்முடைய திட்டங்களாலும் உங்களுடைய அச்சீவ்மெண்டாலும் அது நடக்கும். என்னுடைய இலக்கு அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் உயர்தர கல்வி. கல்வி நிலையங்களுக்குள்ள எந்த காரணத்திலும் எவர் ஒருவரும் வராமல் இருக்கக்கூடாது, தடுக்கப்படக்கூடாது.